தயவு செய்து ஆட்டோலாம் பின்னாடி வந்துருங்க. இப்படி வந்தீங்கன்னா டோர் நல்லா இருக்காது. ஆட்டோலாம் அண்ணன் வண்டி வேன் வண்டிக்கு பின்னாடி வாங்க.
தம்பி பேசிட்டு வர கீழே நமது பூதிபுரம் என்ன போதும் எப்பா, என்ன கொஞ்சம் பேச விடுப்பா. நமது பூதிபுரம் பேரூராட்சியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்களை எல்லாம் பல ஆண்டுகள் கழித்து சந்திப்பதில் உங்களது வேட்பாளராக, அதுவும் பாரதிய நான் கீழே வரேன் தம்பி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் வேட்பாளராக அண்ணன் OPS மற்றும் நமது தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, நமது தமிழர் தேசம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளின் கூட்டணியின் வேட்பாளராக மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் மூன்றாவது முறை வெற்றி பெறப் போகிறார் என்பது இந்தியா முழுவதும் தெரிந்த ஒரு உண்மையாகும். அவரது கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியில கூட்டணி ஆகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய என்னை குக்கர் சின்னத்திலே, வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அம்மா, இந்த குக்கர் சின்னம் எனக்கு RK நகர்ல அம்மா அவர்கள் தொகுதியில அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தலில் நான் பெற்ற வெற்றி சின்னம்ங்கிறது தெரியும். இந்த சின்னம் திமுக கூட்டணிய அங்க உதயசூரியனை டெபாசிட் காலி பண்ண செஞ்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதுபோல அன்றைக்கு ஆட்சியில இருந்த அண்ணன் பழனிசாமி கம்பெனிய புறமுதுகிட்டு ஓடச் செய்தது. காரணம், அப்ப ஆட்சி பொறுப்புல இருந்ததுனால கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் அந்த RK நகர் ஏழை எளிய மக்களுக்கு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து பார்த்தாங்க. ஆனா அதெல்லாம் மக்கள் ஓரம் தள்ளிட்டு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தார்கள். தேர்தல் முடிந்த பிறகு நான் அங்க எப்படிங்களா நீங்க ஜெயிக்க வச்சது நன்றி அறிவிப்புக்கு வருவேன் என்னெல்லாம், அதே மாதிரி வந்தப்ப அங்க ஒரு பெரியம்மா எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க. அவங்கள கேட்டேன், நான் உங்க வீட்டுல எத்தனை பேருமா இருக்கீங்க, அவங்க ஓட்டுக்கு 10,000 கொடுத்தாங்களே, நான் ஒண்ணுமே கொடுக்கலையே, என்ன ஜெயிக்க வச்சீங்களே, அவங்க பணம் கொடுத்தாங்களேன்னு கேட்டேன். ஆமாப்பா, எங்க வீட்டுல 6-7 ஓட்டு இருக்கு, 60-70,000 கொடுத்தாங்க. ஆனா யாரும் அவங்க அப்பா வீட்டு பணமா இங்க வந்து கொடுத்தது எல்லாம் எங்க வரி பணம், அதை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, திருப்பி கொடுக்கறாங்க. அதான உண்மை. இன்னும் சொல்லிச்சு அந்த பெரியம்மா, எங்க சுருக்கு பையில இருந்து திருடி எங்கள்கிட்ட கொடுக்குறா.
அதான உண்மை. அதனால நீ முதலமைச்சராக்கினீங்க, உங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமிக்கு நாங்க துரோகம் செஞ்சுட்டோம்ப்பா, வேற ஒண்ணுமே இல்ல. அதனாலதான் சொல்றேன், இங்க ஆளுகின்ற கட்சி அன்னைக்கு அண்ணாமலை தேனியில சொன்னாரு, கஞ்சா வித்த காசை கொடுக்க வருவாங்கன்னு சொன்னாரா இல்லையா? தம்பி, எனக்கு கிரீடம் வச்சிருக்கீங்க, அந்த காசு கொடுக்க வர்றவங்கள அடிச்சு வரட்டணும், கரெக்டா? ஏன்னா நம்ம ஊர் கோயிலுக்கோ இல்ல பிள்ளைகள் இன்னைக்கு கூட வர்றப்ப ஒரு பாப்பா வந்து என்னடா கல்லூரியில படிக்க முடியல, எங்க அப்பாவோட பணம் கட்ட முடியல, எனக்கு சீட்டு கிடைச்சும் நாடார் காலேஜில் கிடைச்சி படிக்க முடியல, படிக்க வைக்கணுச்சு. நான் நம்ம செயலாளர்கிட்ட சொல்லி அதை எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேளுங்க, நான் பண்ணித்தரேன், அதை படிக்க சொல்லுங்க வருஷம் வருஷம் சொன்னேன். இது ஏதோ ஓட்டு வாங்குறதுக்கு சொல்றடா, நீங்க சொல்லுங்க, இது ஓட்டு வாங்குறதுக்காக நான் சொன்ன வேலையா? நான் இங்க வந்த காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிற வேலை. மீண்டும் நான் வந்தப்ப என்கிட்ட கேக்குறீங்க, இது எனக்கு பெருமையா இருக்கும். அது 50,000 ரூபாய் இருந்தாலும் நான் கட்டுவேன். ஆனா 500, 100, 300 கொடுத்து உங்களையும் அசிங்கப்படுத்தக்கூடாது, நானும் அசிங்கப்படக்கூடாது என்று நினைக்கிறேன். அது அவங்க கொள்ளையடித்த பணத்தை, கொள்ளை அடிக்கிற பணத்தை அவங்க கொண்டாந்து கொடுக்குறாங்க. தயவு செய்து அதுக்காக நீங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மீண்டும் தேனி நாடாளுமன்ற தொகுதியில பல்வேறு திட்டங்களை கொண்டு வரவும், நமது பகுதியில அன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தது போல உலகத்தரம் வாய்ந்த கல்லூரிகளை கொண்டு வரவும், இந்த பகுதியில தொழிற்சாலைகள் தொடங்கி இங்கு உள்ள இளைஞர்களுக்கு மத்திய அரசு உதவியோடு வேலைவாய்ப்பை வாங்கி தரவும், இந்த பகுதியில அனைத்து தரப்பு மக்களின் வருமானம் உயர்வதற்கான பொருளாதார ரீதியான தொழில்களை மேம்படுத்தவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆளை விடுங்கப்பா, மைக் கொண்டு.
குக்கர் சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வருக்கு மகத்தான வரவேற்பை நல்கிய கூலிப்பெரும்பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரிய உள்ளங்களும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை குக்கர் சின்னத்தில் முத்திரையிட்டு மக்கள் செல்வருக்கு மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என வந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தன்னிடம் இல்லை என வருவோருக்கு இல்லை என சொல்லாறு.
உங்களுடைய சின்னம் குக்கர் சின்னம், தாய்மார்களுடைய சின்னம் குக்கர் சின்னம்.